ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இது ஒரு சர்வதேச விஷயம். இந்தியாவில் முதல் முதலாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இவனை பற்றி, இந்த கல்பிரிட்டை பற்றி, இந்த மாஃபியாவை பற்றி முதல் முறையாக வாய் திறந்திருக்கிறது, செய்தியை போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாலெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இவனை பற்றி நியூஸே போட மாட்டாங்க. இவனை ஹீரோவாக காட்டுவாங்க. பயங்கர சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஹீரோவாக கட்டமைத்து வைத்திருந்தார்கள் உலகம் முழுவதும். அந்த அடிப்படையை வைத்து கொண்டு தான், அதை அந்த பேக்ட்ராப்பை வைத்து கொண்டு தான் இந்த நபர் வந்து மெடிக்கல் மாஃபியாவுடைய உலகத்தின் தலைவனாக. மெடிக்கல் மாஃபியா அப்படின்றதுல ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து எப்படின்னா, மாத்திரைகளை தயாரித்து அதிக விலைக்கு விற்பது, இல்லைன்னா நோய்களை உருவாக்கி அந்த நோய்களுக்கான டெஸ்டிங் விஷயத்தையும் அதற்கான தீர்வாக அதை கண்டுபிடிக்கக்கூடிய மிஷினரிகளையும் அதற்கான மருந்துகளையும் கண்டுபிடிக்கும். இந்த மூன்று விதம் இருக்குது மெடிக்கல் மாஃபியாவில். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நோய் ஒருத்தருக்கு வருது அப்படி உருவாக்கி விடுறது. உருவாக்கி விட்டோம்னா அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முதல்ல பிளட் டெஸ்ட்டோ ஏதோ ஒரு டெஸ்ட் பண்ண ஸ்கேனோ ஈஸி ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்கு நீங்கள் போய் ஆகணும். அப்போ அந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கான கருவிகளை கண்டுபிடிக்கணும், சரியா? இது நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை தான் ஸ்கேனிங்னு எல்லாமே அதில் வந்துடும். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த விஷயத்தை சரி செய்வதற்கு ஆனால் மருந்தை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிக்கணும். இப்போ ரேடியேஷன் தெரப்பி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய எக்யூப்மெண்ட்ஸ், அது பல நூறு கோடிகள் விலை உள்ளது. அதை கண்டுபிடிக்கணும். அதற்கப்புறம் அதற்கான மருந்தை கண்டுபிடிக்கணும். இந்த மூணு ப்ராசஸ் தான் நடக்கும். இதில் முதல்ல வந்து நோய் வந்து பரப்பப்பட்டு பரப்பப்பட்டு விடும். அது அலறும், உலகம் பூரா அலறிக்கொண்டு இருக்கும்போது இது எப்படா என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிச்சி அதை ஏற்கனவே கண்டுபிடிச்சிருவாங்க. அதை வந்து உள்ளே ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை உலகம் பூரா நூறு கோடி, ஐம்பது கோடி, இரநூறு கோடின்னு விற்பான். ஸோ அது விற்கும்போது அதில் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும், ஏதாவது டெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு தலைக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்குவான். ஸோ அதில் வந்து பல லட்சம் கோடி உலகம் முழுவதும் புரளும். அதற்கப்புறம் இந்த நோயை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணணும். அப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய பில்லு உங்களுக்கு போகும். எத்தனை நாள் அட்மிட் ஆயிருங்க, என்ன ஏது அப்படின்ற. அதற்கப்புறம் அதுக்கு மருந்து, அது மருந்துக்கு ஒரு விலை வைப்பான். இப்படி வந்து பல லட்சம் கோடி பிரித்து பிரித்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்க பல்வேறு பிரிவினர்களுக்கு இது வந்து பல லட்சம் கோடி வேர்ல்டு ஃபுல்லாக டேர்ன் ஓவர் ஆகும். இதுதான் வந்து, அதாவது நான் மருத்துவத்துறையை தப்பு சொல்ல, டாக்டர்ஸ்களை தப்பு சொல்ல, மருத்துவர்கள் ம நோயை கண்டுபிடிக்கிறத அது தொண்ணூறு பர்சன்ட் வச்சு மீதி பத்து பர்சன்ட் தான் சொல்கிறேன். ஸோ இது மாதிரியான மர்ம நோய்கள், வினோத நோய்கள் எல்லாம் உருவாக்கி அதற்கான இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. ஸோ இதுதான் வந்து பல லட்சம் கோடி டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய உலகத்திலேயே, அதாவது ஆயுத வியாபாரத்துக்கு பிறகு பல்காக பரவலாக உலகம் பூரா அடிக்கக்கூடிய பணம் அடிக்கக்கூடிய ஒரே பிஸ்னஸ் எதுனா அந்த மெடிக்கல் மாஃபியாவோட பிஸ்னஸ் தான். ஸோ வந்து இது ஒரு வகை. அதாவது ஒரு பொருள் பத்து ரூபா பொருளை நூறுரூவாய்க்கு விற்கிறதுன்றது அது வேறு. அது வந்து விலையை உயர்த்தி கண்டுபிடிப்புகளுக்காக விற்கிறான், கொள்ள லாபம் அடிக்கிறான் அப்படின்னா க பொருளை கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் ஒரு நோயை உருவாக்கி அதை டெஸ்ட் பண்ணுற மெஷினரி கண்டுபிடிக்கிறதும் அதுக்கான மருந்து கண்டுபிடிக்கிறது பல்வேறு வகையில் சுற்றி சுற்றி பல பல லட்சம் கோடிகளை டர்ன் ஆகும். இதுக்கு தலைமை யாருன்னா இந்த நபர் தான். சரியா? இந்த நபரை பற்றி நீங்கள் சொன்னீங்கனாலே, நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா யூடியூப்பில் டெலிட் ஆயிரும். ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்டிங்க, இந்த பேரை போட்டிங்கனாலே, அந்த நபரோட பேரை போட்டிங்கனாலே ராங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி டெலீட் பண்ணி விட்ருவான். இல்லைன்னா உங்களுக்கு தடை செய்து விடுவார்கள். சரியா? அந்த மாதிரி மீடியா மட்டும் இல்லாமல் மாஃபியாக்கள் உலகம் பூரா இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நபர் தான் அந்த நபர். அந்த நபர் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இப்போ இந்த நபரை பற்றி முதல் முறையாக இந்தியாவில் செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொடர்ந்து இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் பலரும், அதாவது என்னென்னா இந்த நபர் பேரை நான் சொல்லிடுறேன். அந்த நபர் தான் வந்து பில் கேட்ஸ், ரைட்டா? இந்த பில் கேட்ஸை வந்து ஒரு யூடியூபர், ஒரு இப்போ நம்ம மாதிரி யூடியூப் சேனலில் அமெரிக்காவில் வச்சுருக்கவர், அவர் பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுக்கும்போது பல்வேறு தகவல்களை பில்கேட்ஸ் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிற போது என்ன சொல்கிறாருன்னா, அவர் வாயினாலே என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து எங்களுக்கு அமெரிக்காவிற்கு அடுத்து beyond America we are having a good office in India, research centre is in India அப்படின்றார். அப்படின்னா என்னென்னா, யுஎஸ்ஸை தாண்டி எங்களுக்கு ரெண்டாவது தாய் தாய்நாடு அப்படின்னா அது இந்தியா தான் அப்படின்னு. என்னடா இவ்வளோ இந்தியா இவ்வளோ பெருமையாக பேசுகிறானே அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னென்னா, இது வந்து இந்திய மக்களை சோதனை எலிகளாக இவர்கள் பதினைந்து இருபது வருடங்களாக பயன்படுத்தி வருகிறார்கள் அப்படின்றத தன் வாயினாலேயே பில்கேட்ஸ் சொல்லிடுறான். ஸோ என்ன பில்கேட்ஸ் எப்படி இப்போ அவன் இவன் பேசுகிறோன்னு நீங்கள் சொல்லலாம், கொலகாரனுக்கு என்ன மரியாதை வேண்டியிருக்கு அப்படின்றதான் நம்மளோடது. ஸோ இப்போ பில்கேட்ஸ் என்ன பண்ணுறான்னா, இங்கே வந்து ஆஃபீஸை போடுறான், பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறான். நீங்கள் அந்த காய்ச்சல் வந்துச்சு பாருங்கள், அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு மெயினாக பல லேபுகளுக்கு பணம் கொடுத்ததே கேட்ஸ் தான். சரியா? அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து இவன் தான் அந்த நோயை பரப்பி விட்டான் அப்படி இப்படின்னு ஒரு சீன மனைவி, அவர் வந்து இப்போ பழைய ஒய்ஃபை வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு, அந்த ஒய்ஃபு டைவர்ஸ் பண்ணிவிட்டு வெளியெலாம் துரத்தி விடலை, அந்த ஒய்ஃபை தன்னுடைய பில் கேட்ஸ் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ட்ரஸ்ட் மாதிரி, அதோட தலைமை பொறுப்பு யாருன்னா அந்த அம்மா தான். எப்படி ஒரு டைவர்ஸ் பண்ணுவாராம், அந்த அம்மா தான் இவர் கம்பெனியை பார்த்துக்குவாங்களாம். சரி, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இரண்டாவதாக சீன மனைவியை கல்யாணம் பண்ணார். இந்த சீன மனைவியை திருமணம் செய்வதற்காக தான் முதல் ஒய்ஃபை வந்து நாடகமாடி டைவர்ஸ்ன்ற பேரில் சும்மா போட்டு வச்சுட்டு சீன பெண்ணை திருமணம் செய்து விட்டால் அப்போ சீன சம்மந்தி ஆயிடுவான்ல, அப்போ சீனாக்காரனோட டையை போட்டு அதுக்குள்ளே உள்ளே புகுந்து அந்த அம்மையாரை வச்சு சீனாவில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிச்சு ஓடிடுவீங்க. அதுதான் ஊஹானில் இருக்குது. அந்த ஊஹான்ற பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், சரியா? ஸோ அந்த அம்மையார் அதை பார்த்துக்குது. ஸோ அப்போ என்னென்னா, இந்த இந்த உலகத்திலே மிகப்பெரிய வல்லரசுகள் ரெண்டு இருக்குது இன்றைக்கி அப்படின்னா, ஒன்று அமெரிக்கானா இன்னொன்று சைனா. இப்போ சைனாவில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த மாதிரி இரண்டாவது மனைவியை கட்டி அந்த அம்மா பொறுப்பில், ஏன்னா ஒரு அமெரிக்கன் போய் சைனாவில் பல உள்குத்து வேலைகளை பார்த்தா அவன் தூக்கிடுவான். அதனால் சீன பெண்ணை வச்சு சீன பெண்ணை கல்யாணம் பண்ணி சீன பெண்ணை வச்சு அங்கே உள்குத்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் அப்படின்றது இப்போ நான் சொல்கிறேன். இதை பற்றி டீட்டெயிலாக நான் இன்னொரு நாளைக்கு ஃபுல்லாக பிரித்து மேயிறோம், இந்த மேட்ருக்குள்ளே போக வேணாம். இப்போ எதுக்காக இந்தியாவில் இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நியூஸ் போட்டிருக்கேன்னா அந்த கிளிப்பை நான் போடுறேன் பாருங்கள். அதாவது இந்த பேட்டியில் சொல்லியிருக்கான், யூடியூப் பேட்டியில், நாங்கள் இந்தியாவில் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறோம். இந்தியாவில் அந்த ஆராய்ச்சி வெற்றி பெற்றால் அதை மருந்தை வந்து யூஎஸ்க்கு எடுத்துகிட்டு வருவோம். எப்படி இவன் கண்டுபிடிக்கிற மருப்பை எலிகளுக்கு போடுறதில்ல, முயல்களுக்கு போடுவாங்க, நாய்களுக்கு போடுவாங்க, பன்றிகளுக்கு போட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறான்னா, இந்தியாவில் உள்ள மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இந்த தடுப்பூசிகளை போட்டு ட்ரையல் பார்த்துருக்கான். இதில் வந்து ஆதிவாசி மக்களை பிடிச்சி ஊசி போட்டதில் ஏழு ஆதிவாசிகள் இறந்திருக்கிறார்கள் அப்படின்றது பத்திரிகை செய்தி. அது பரபரப்பாக வந்தது. சரியா? அதுதான் வந்து இந்த இதுலேயும் இருக்குது. இப்போ நான் போடுறேன் பாருங்க. இப்போ இதை தொடர்ந்து பில்கேட்ஸே ஓப்பனாக சொன்னோடனே இப்போ யாருமே இதை தடுக்க முடியல. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் முதல் முறையாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில், எக்கனாமிக் டைம்ஸ்லேயும் இந்த செய்தி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மீறி எந்த இந்தியா மீடியாவும் இதை போடவில்லை. பெரிய மீடியாக்கள் எவனும் போடல. ஏன்னா எல்லாருமே பணம் வாங்கி ஏதோ ஒரு வகையில் அவர்களால் மிரட்டப்பட்டோ பணம் கொடுத்தோ கைக்கூலிகளாக இருப்பவர்கள் தான் இந்தியா மீடியாவில் எண்பது பர்சன்ட் இருக்கான். சரியா? போடலை. இந்திய அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? இல்லை நீதிமன்றங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கானா? இல்லை. இப்போ தானாக முன் வந்து பல நீதிபதிகள் வழக்கு எடுப்பாங்க. ஏன்னா ஆனால் இவ்வளோ பெரிய கொடூரத்தை இந்திய மக்களை சோதனை எலியாக பயன்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக அவனே சொல்கிறான் அந்த பேட்டியில். அந்த பேட்டி நான் லிங்க் போடுறேன், நீங்கள் போய் பாருங்கள். சொல்லியிருக்க ஒரு விஷயம், அதை கண்டித்து இந்திய மீடியாக்களும் எக்ஸ் வலைதளத்திலையும் பல்வேறு வலைதளங்களையும் பில்கேட்ஸை எதிர்த்து, வேண்டாம் நாங்கள் என்ன சோதனை இல்லையா, இந்தியாக்காரன் வந்து உனக்கு வந்து என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் நான் கிடச்சோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு பொதுநல ஆர்வலர்கள் கொதிச்சு எழுந்திருக்காங்க. அந்த ட்விட்டர் இந்த பக்கம்லாம் பாருங்கள். ஸோ இப்படி கொதிச்சு எழுந்திருக்காங்க. இப்போது தான் இந்த சதிகாரன சதிகார சதிகாரனை பற்றியும் சதி செயல்கள் பற்றியும் தானே உளறி விட்டதை தொடர்ந்து இது தற்போது தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மானமுள்ள சில மீடியாக்கள் இதை பற்றி போட்டிருக்கான். ஸோ வந்து அதுக்கான ஆதாரம் தான். இப்போ நம்மளாக ஒன்று சொல்லணும்னா யூடியூப்பில் ஒன்று என்ன கான்ஸ்பிரசி தியரின்னு வாங்க, அவங்கள கூப்பிட்டு மூஞ்சிலே குத்தணும். என்னடா கான்ஸ்பிரசி தியரி பாடுறான், எதில் போட்டிருக்கான்? உங்களோட முன்னணி பத்திரிக்கைனா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போட்டிருக்காங்க. இவ்வளோ நாள் நீங்கள் சொல்லிட்டு தெரிஞ்சீங்கல்ல, நாங்கள் பேசும்போதெல்லாம் இதெல்லாம் கான்ஸ்பிரசி தியரி, அதாவது இது வந்து கற்பனையாக பேசுகிறது, அதற்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு. இந்த பாரு ஆதாரம், அந்த திருட்டு பையன் யாருன்றது ஆதாரத்தோட நம்ம வந்து அவன் எவ்வளோ மோசமான ஆள், எவ்வளோ சர்வதேச கிரிமினல் கொடூரமான ஆட்கள் நம்ம இந்தியாவில் வந்து நம்ம மக்களுக்கு ஊசியை போட்டு ட்ரையல் பார்த்துருக்கான் அப்படின்றத அவனே சொல்கிறான். இதுக்கு மேலே இனிமேல் நீங்கள் வாயை திறந்தீங்கன்னா அவங்க வாயிலே குத்த வேண்டியதான், கான்ஸ்பிரசி தியரி கற்பனையாக சொல்கிறாங்க அப்படின்னு. இது வந்து ஆதாரம். இது இந்தியாவில் அவன் அமெரிக்காவுக்கு அடுத்து இந்தியாவில் தான் வந்து எங்களுடைய அலுவலகம் தீவிரமாக இயங்குகிறது என்ப என்று சொன்னதும், அதே நேரத்தில் இந்தியர்களை வந்து இந்தியாவில் இந்த மாதிரியான சோதனைகளை நான் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம் பில்கேட்ஸே ஒத்துக்கிறத பார்த்ததுக்கப்புறமும் நீங்கள் வாயையும் இதையும் பொத்திட்டு போனால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து என்னென்னா, இந்த கான்ஸ்பிரசி தியரின்றவங்களாம் இதை பார்த்து இது பண்ணுங்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லாம் ஒரு பல மீடியாக்கள், எல்லாத்தையும் சொல்ல முடியாது, அதை பற்றி தெரியாமல் சில பேர் போட மாட்டான். சில பேர் பில்கேட்ஸை ஹீரோவாக சித்தரித்து வைத்திருக்காங்கன்னு அந்த இந்த ட்விட்டரில் ஒருத்தர் போட்டிருக்காரு பாருங்க. இவனை வந்து எப்படி இந்திய மீடியாக்கள் ஹீரோவாக சித்தரித்து வச்சிருக்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இப்படி இவங்களா ஹீரோவாக நினச்சிக்குவான், நினச்சிக்கிட்டு இருக்க முட்டா மீடியா பாதி, சில மீடியாக்கள் காசு வாங்கிட்டு இதை பண்ணுறான். ஸோ வந்து இது வந்து இப்போதாவது வெளியே வந்திருக்கிறதே அப்படின்றதுல நம்ம நிச்சயமாக இது பண்ண முடியும். இந்த நபர் யார் என்பது இப்போதாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உலகம் முழுவதும் பல நோய்கள் பரவுவதற்கும், ஏன்னா அந்த நோய்க்கான தடுப்பு மருந்துகளை கண்டுபிடித்து பல லட்சம் கோடிகளை சுருட்டுவதற்கும் இது ஒரு இந்த நபர் வந்து ஒரு முக்கிய காரணி என்பதை நீங்கள் தற்போதாவது புரிந்து கொள்ளுங்கள். அந்த காய்ச்சல் வந்தது இல்லையா, அதற்கும் இந்த நபருக்கும் தொடர்பு இருப்பதாக தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது இல்லையா, அதற்கும் அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். அவன் மனைவி, இரண்டாவது மனைவியை பற்றி, முதல் மனைவியை பற்றி எப்படி கேம் ஆடிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.